கர்த்தர் எல்லா தீமை நின்று உண்மையாவே என்னை ரட்சித்தார். கர்த்தர் என்னை எல்லா தீமை நின்று என்னை ரட்சித்து தமது ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அப்போதான் நான் நம்பினேன், ஆமா, கர்த்தர் உண்மையாவே அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி எனக்கு நிரூபிச்சிருக்கிறாரு. அவர் என்னை எல்லா தீமை நின்றும் ரட்சிக்கிறவர் என்று. ஹல்லேலூயா. அப்போ பிசாசு என்ன பண்றான்? இந்த வாக்கு தத்தத்தை எப்படி இந்த சபையில நீ சொல்லுவ, எப்படி உன் வாழ்க்கையில நிறைவேற்றுவது என்று நான் பார்க்கிறேன்னு சவால் விடும்பொழுது கடைசியில ஆண்டவர் தான் இந்த வார்த்தையின்படி என்னோட வாழ்க்கையில உண்மை உள்ளவராய் இதை செயல்படுத்துகிறார். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, இதை ரெண்டா அப்படியே பிரிச்சிடலாம். ஒண்ணுமே இல்லை, கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து காப்பாற்றுவார். இதுதான் வாக்குத்தத்தம். சொல்லுங்க, கர்த்தர் எல்லா தீமை நின்றும். அப்போ இந்த மாசம் நம்ம ஆண்டவரை எப்படி கத்துக்கிறோம்னா, கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். எல்லா தீமை, எல்லா தீமை என்றால் என்ன? எல்லா தீமை, தீமை என்ற வார்த்தைக்கு பொன்னிரோஸ் என்கிற வார்த்தை. பொன்னிரோஸ்னா எழுதிக்கங்க, லேபர். லேபர் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் லேபர் என்றால் தினக்கூலிகள் அப்படின்னு. பட் லேபர் என்றால் துன்பப்படுகிறவர்கள் என்ற அர்த்தம். பிரசவ வேதனைக்கு போகும்போது கூட அவங்கள லேபர் வார்டில். ஸோ துன்பம், துன்பப்படுகிறவர்களை தான் லேபர்ன்னுவாங்க. ஸோ ரொம்ப துன்பப்படுகிறார்கள். ஸோ துன்பம். அடுத்தது பார்த்தீங்களா அன அனியான்ஸ் அப்படின்வாங்க. அப்படின்னா அனாயினான்ஸ் அப்படின்னா தொல்லை. சொல்லுங்க, துன்பம். முதல்ல என்னது? துன்பம். ரெண்டாவது என்ன? தொல்லை. மூணாவது என்னன்னா ஹார்ட்ஷிப், பெரும் கஷ்டம். மூணாவது என்ன சொல்லுங்க? பெரும் கஷ்டம். சொல்லுங்க, பெரும் கஷ்டம். நாலாவது கன்னி. கன்னி என்ன? என்ன? ட்ராப்பு. நம்மை விழ வைக்கிற, நம்மை மாட்ட வைக்கிற, நம்மை சிக்க வைக்கிற கன்னிகள், ட்ராப்பு. எழுதிக்கங்க, நாலாவது கன்னி. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பெரில்ஸ், ஆபத்து. அஞ்சாவது ஆபத்து. ஆறாவது பார்த்தீங்கன்னா பெயின், வலி. ஏழாவது பார்த்தீங்கன்னா ட்ரபுள், குழப்பம். எட்டாவது பார்த்தீங்கன்னா பேட் கண்டிஷன், தீங்கான அல்லது தவறான நிலை. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா டிசீஸ்ட், நோய்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, அந்த Lord shall deliver me from every evil work. Evil திங்ஸ்ன்னு சொல்லல, ஒர்க்குன்னு சொல்றார். ஈவில் திங்ஸ்னா தீமையான காரியம், ஈவில் ஒர்க்குனா தீமையான செயல்கள். பிசாசு தீமையானவற்றை நமக்கு செய்து கொண்டே இருக்கணும்னு நினைக்கிறான். பிசாசு என்னைக்குமே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில தீமையானவற்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யறான். அப்போ அந்த தீமை என்றால் என்ன? துன்பம், தொல்லை, பெரும் கஷ்டம், கன்னிகள், சிக்கல்கள், ஆபத்து, வலிகள், குழப்பங்கள், தவறான காரியங்கள், நோய்கள்.
இப்போ அந்த ஒன்பது விஷயத்தையும் சேர்த்து சொல்லுங்க. கர்த்தர் எல்லா தீமைக்கும் துன்பத்திற்கும் தொல்லைக்கும் கண்ணிக்கும் ஆபத்துக்கும் வலிகளுக்கும் குழப்பங்களுக்கும் தவறான காரியங்களுக்கும் நோய்களுக்கும் என்னை ரட்சித்து காப்பாற்றுவார். இதுதான் வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. நம்ம தீமை என்னன்னு நமக்கு ஒண்ணுமே புரியுறது இல்லை. பட் கடவுள் எப்படிப்பட்டவர் என்றால், என்னை எல்லா தீமைக்கும் எல்லா துன்பத்திற்கும் எல்லா தொல்லைக்கும் எல்லா பெரும் கஷ்டத்திற்கும் எல்லா விதமான சிக்கல்களுக்கும் எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் எல்லா விதமான வலிகளுக்கும் எல்லா விதமான குழப்பங்களுக்கும் எல்லா விதமான தீமையான தவறான காரியங்களுக்கும் எல்லா விதமான நோய்களுக்கும் என்னை ரட்சித்து காப்பாற்றவே தேவன் விரும்புகிறார். அதை தான் தேவன் எனக்கு வாக்குத்தத்தமாகவும் கொடுக்கிறார். அப்போ நான் ஆராதிக்கிற தேவன் யாருங்க? நான் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவருங்க? நான் ஆராதிக்கிற தேவன் என்னை எல்லா துன்பத்திற்கும் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். என் குடும்பத்தை எல்லா துன்பத்திற்கும் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். என்னையும் என் குடும்பத்தையும் எல்லா தொல்லைகளுக்கும் விடுவிக்கிறவராக இருக்கிறார். என்னையும் என் குடும்பத்தையும் எல்லா பெருமை பெரும் கஷ்டங்களுக்கு ரட்சிக்கிறவராக இருக்கிறார். என்னையும் என் குடும்பத்தையும் எல்லா விதமான சிக்கலில் இருந்து காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். என்னையும் என் குடும்பத்தையும் வருகிற எல்லா ஆபத்துகளுக்கும் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். என்னையும் என் குடும்பத்தையும் எல்லா விதமான வலிகள் நிறைந்த காரியங்களுக்கும் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். என்னையும் என் குடும்பத்தையும் எல்லா குழப்பங்களுக்கும் எல்லா தவறான காரியங்களுக்கும் எல்லா நோய்களுக்கும் விழு விடுவித்து ரட்சித்து காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். அப்ப இந்த ஜூன் மாதம் என் தேவன் இந்த ஜூன் மாதத்தில் இருந்து, ஜூன் மாதம் மட்டும் இல்லை, ஜூன் மாதத்தில் இருந்து நான் என்ன கற்றுக்கொள்கிறேன் என் தெய்வத்தை பற்றி என்றால், என் தெய்வம் என்னை துன்பத்திற்கும் தொல்லைகளுக்கும் பெரும் கஷ்டங்களுக்கும் வலிகளுக்கும் சிக்கல்களுக்கும் ஆபத்துக்கும் குழப்பங்களுக்கும் தவறான காரியங்களுக்கும் நோய்களுக்கும் ரட்சித்து காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ இந்த மாதம் உங்க ஜெபம் இதுவாக தான் மாறணும். இந்த மாதம் இதை ரேமாவா எடுத்துக்கணும். நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்கு. ஆனா இந்த மாதம் குறிப்பிட்டு இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு பேசுகிறார் என்றால் இதை இந்த மாதம் ஸ்பெஷலா ஆண்டவர் செய்ய போகிறார் என்று அர்த்தம். அப்போ இதை நம்ம ஜெபமா மாத்திக்கணும். இப்ப அதிகாலை ஜெபத்துல இதை சேர்த்துக்கணும். ஆண்டவரே, எங்களையும் எங்கள் சபையையும் எங்கள் குடும்பத்தையும் துன்பப்படுத்துகிற எல்லா காரியத்திற்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. எங்களையும் எங்கள் சபையையும் தொல்லைக்கு உட்படுத்துகிற, கஷ்டங்களை கொண்டு வருகிற, வலிகளை கொண்டு வருகிற, சிக்கல்களை கொண்டு வருகிற எல்லா காரியத்துக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. எங்க குடும்பத்துல எங்க சபையில யாரெல்லாம் பலவிதமான சிக்கலில் அகப்பட்டு மாட்டி தவிக்கிறாங்களோ அவங்களாம் விடுவிக்கப்படணும் ஆண்டவரே இந்த மாதம். யாரெல்லாம் பெரும் கஷ்டத்துல மாட்டி கவலைப்படுறாங்களோ அவங்களோட பெரும் கஷ்டங்கள் இயேசுவின் நாமத்தினால் இந்த மாதம் மாறணும் ஆண்டவரே.
எங்க சபையில யாரெல்லாம் பலவிதமான தொல்லைகளில் அகப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் விடுவிக்கப்படணும் ஆண்டவரே. இந்த மாதம்னு இந்த மாதத்துல இதை நம்முடைய ஜெபமாய் மாற்றிக்கொள்ளணும். அல்லேலூயா. அப்போ ரட்சித்து காப்பாற்றுகிறார் என்றால் என்ன அர்த்தம்னா, ரியோ ரியோமை அப்படின்னு சொல்றாங்க. ரியோமை அப்படின்னா to draw to oneself அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா ஒருவனை தன்னிடமாய் சேர்த்து கொள்வதான். இப்போ இந்த பக்கம் ஒரு குழந்தை ஓடுது, இப்படி ஒரு வண்டி வருது, இங்க ஒருத்தர் நின்னுட்டு இருக்கிறாரு. குழந்தை கவனிக்கல, ஆனா நின்னுட்டு இருக்கிறவர் கவனிக்கிறார். உடனே என்ன பண்றாரு, அது வரும்பொழுதே இப்படி இழுக்கிறார். சோ கடவுள் அற்புதமா என்ன பண்றாரு, நம்மை தன்னிடமாய் இழுத்து கொள்ளுகிறாராம். ரட்சிப்பது, ரெஸ்கியூ என்றால் அதுதான். ரெஸ்கியூனா என்ன தெரியுங்களா? மீட்புத்துறை. மீட்பு துறையினருக்கு பேர் என்ன தெரியுமா? ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டீம்னு சொல்லுவாங்க. ரெஸ்கியூனா என்ன அர்த்தம்னா, தண்ணியில அச்சுன்னு போயிடுவான், இல்ல நெருப்புல மாட்டிப்பான், இல்ல கிணத்துல விழுந்துருவான், இல்ல கடல்ல விழுந்துருவான். ஆனா இந்த மீட்புத்துறை என்ன பண்ணும்னா, அதுல குதிச்சு அவங்களை அதிலிருந்து எடுத்துருவாங்க. அதுதான் மீட்பு, அதுதான் ரெஸ்கியூ. இங்க ஆண்டவர் அதை தான் செய்யறார் நமக்கு. நாம ஏதோ ஒரு சிக்கலை மாட்டிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு பயங்கர பெரும் கஷ்டத்துல மாட்டிட்டு இருக்கிறோம். மீட்பு யாருக்கு வேணும்? ஏற்கனவே எதுலயோ போய் மாட்டிட்டு இருக்கிறவங்கள அதிலிருந்து எடுக்கிறதுக்கு பேர் தான் மீட்பு. கரெக்டா? இப்போ சுனாமி வருது, இங்கிருந்து அங்கங்க அனுப்புறாங்க மீட்பு மீட்பு குழுவை. அவங்க போய் என்ன பண்றாங்க, அதுல மாட்டின எல்லாரும் என்ன பண்றாங்க, காப்பாத்தி எடுத்துன்னு வரோம். அப்போ மாட்டினவங்களை எடுக்கிறதுக்கு பேர் தான் மீட்பு. இங்க ஆண்டவர் அதான் செய்யறாரு. நாமும் நம்மளோட குடும்பமும் நம்மளோட சபையிலையும் நம் நான் சொல்றேன், இந்த வார்த்தைகள் மேல ஒரு வைராக்கியம் வேணும். இந்த வா இந்த வார்த்தைகள் மேல ஒரு பயங்கர விசுவாசம் வேணும். நம்பணும். நான், என் குடும்பம், என் சபை யாரெல்லாம் இந்த சிக்கல்ல அகப்பட்டு இருக்கிறாங்க அவங்கெல்லாம் இந்த மாதம் விடுவிக்கப்பட போறாங்க. நான் போராடி ஜெபிக்க போறேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபத்துல போராடிக்கிட்டே இருக்க போறேன். இந்த சபையில, இந்த எங்க குடும்பத்துல யாரு துன்பத்துல இருக்கக்கூடாது ஆண்டவரே, யாரு தொல்லையில இருக்கக்கூடாது, யாரு வலி நிறைந்த வாழ்க்கை வாழக்கூடாது, யாரும் பெரு கஷ்டத்துல அகப்படக்கூடாது, யாரும் சிக்கல்ல தவிக்க கூடாது, யாரும் குழப்பத்துல இருக்கக்கூடாது, யாரும் நோய்களில் அகப்பட்டு போராடி கொண்டு இருக்கக்கூடாது. அவங்கெல்லாம் விடுவிக்கப்படணும். அப்போ நீங்க ஜெபிக்கிறீங்க, ஆவியானவரை கொண்டு கர்த்தர் அதிலிருந்து ஒவ்வொருத்தரையும் மீட்க போகிறார். அப்போ அகப்பட்டவங்களை எடுக்கிறதுக்கு பேர் தான் மீட்பு. நாமெல்லாம் அகப்பட்டு இருந்தோம், கர்த்தர் நம்மை மீட்டு இருக்கிறார், கர்த்தர் நம்மை எடுக்கிறார் அதிலிருந்து. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ நான் இன்னைக்கு இந்த வார்த்தையிலிருந்து சொல்றேன், கர்த்தர் நம்மை எல்லா காரியத்திலிருந்தும் மீட்க போகிறார், எல்லா காரியத்திலிருந்தும் ரட்சிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே தான் ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பதினாறு படிங்களேன். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பதினாறு.
எப்படியெல்லாம் நம்ம மீட்க போகிறார், எதிலிருந்தெல்லாம் எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி. ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பதினாறுல ஆண்டவர் சொல்றாரு, எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி. கடவுள் எப்படிப்பட்டவர் சொல்லுங்க? எல்லா தீமைக்கும், எல்லா தீமைக்கும். ஏதோ கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் பேலன்ஸ் ஏதோ பண்றவர் அல்ல. எதிலெல்லாம் நாம் அகப்பட்டு இருக்கிறோம், என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கிறோம், என்னென்ன தொல்லைகளை அனுபவிக்கிறோம், என்னென்ன குழப்பத்தில் இருக்கிறோம், எதை குறித்தெல்லாம் குழப்பத்தில் இருக்கிறோம், எதை குறித்தெல்லாம் இன்னைக்கு பெருங்கஷ்டத்தில் இருக்கிறோம், எதை குறித்தெல்லாம் நாம் இன்றைக்கு போராடி கொண்டு இருக்கிறோம், அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை நீங்களாக்கி ரட்சித்ததை மீட்ட தூதனுமானவர், மீட்டவர். அகப்பட்டிருந்த நம்மை தம் ஜீவனை கொடுத்து மீட்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவன் கடல்ல அள்ள பயங்கரமா அச்சுன்னு போவோம், வெள்ளம் அச்சுக்குன்னு போவோம், யாராலையுமே அதுல குதிக்க முடியாது, யாருமே உள்ள கூட போக மாட்டாங்க. ஆனா இவங்க தான் உயிரை என்ன பண்றாங்க? அவங்களுக்கு பேர் தான் மீட்பு. இயேசு தம் ஜீவனை கொடுத்து நம்மை அதிலிருந்து மீட்டார். நம்மை எடுத்துன்னு வந்து கரையில விட்டுட்டு அவர் தம் ஜீவனை விட்டார். ஏன் சொல்லுங்க? ஏன்னா அவருக்கு தெரியும். அவர் சொன்னாரு, நானே உயிர்த்தெழுதலின் ஜீவனமா இருக்கிறேன், ஒருவன் என்னை விசுவாசத்தால் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னார். அவரை விசுவாசிக்கிறவன் பிழைக்கும் பொழுது பிழைக்க வைக்கிற தேவன், உயிர்ப்பிக்கிற தேவன் மரிக்க முடியுமா? முடியுமா? அப்ப ஆண்டவர் தம் ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். இவைகள் எல்லாவற்றையும். அப்ப இயேசு சிலுவையில என்னை மீட்க மரித்தது உண்மையானால் அவருடைய மரணமே என்னை மீட்க தான். அவருடைய மரணமே எதுக்காக தான்? தீத்து ரெண்டு பதினாலு படிங்களேன். தீத்து ரெண்டு பதினாலு. இப்ப சொல்லுங்க, தம்மை தாம் அவர் ஏன் ஒப்பு கொடுத்தார்? நம்மை மீட்டு கொள்ளும்படி. அப்போ இயேசு சிலுவையில தன்னை ஒப்பு கொடுத்தது உண்மையானால், சிலுவையிலே அவர் மரித்து தம் ஜீவனை கொடுத்தது உண்மையானால், அப்படி மரித்து மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறது உண்மையானால், ஹண்ட்ரட் பர்சன்ட் சேலஞ்ச் பண்றேன், நம்மை அவர் எல்லா தீமையிலிருந்தும் மீட்டு கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. அவர் மரித்ததே என்னை மீட்க தான், அவர் உயிர்த்தெழுந்ததே அகப்பட்டிருக்கிற என்னை காப்பாற்றுவதற்காக தான். அப்ப இயேசு இன்னைக்கும் ஜீவிக்கிறார் என்பதை நான் நம்புவேன் என்றால், நான் எந்த தீமையிலும் இனி போராட போவதில்லை, என்னை நிச்சயம் அவர் மீட்க போகிறார் என்று நான் நம்பணும். அல்லேலூயா. அவர் உயிரோடு இருப்பதே என்னை தீமையில விடுவதற்காக அல்ல, தீமையில் அகப்பட்டிருக்கிற என்னை மீட்பதற்காக. அப்ப நான் சொல்லணும், என்ன எந்த துன்பம் வந்தாலும் நான் மீட்கப்படுவேன். இனிமேட்டு எந்த தொல்லை குழப்பத்துல நான் போராட போறதில்ல. எப்படி சொல்ற? என்னை மீட்கும்படி தம் ஜீவனை கொடுத்தவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறதுனாலே நிச்சயம் நான் எல்லாவற்றிலிருந்து மீட்கப்பட போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப எல்லா தீமையிலிருந்து மீட்க போகிறான். ஒன்னு சாமுவேல் இருபத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது படிங்களா? ஒன்னு சாமுவேல் இருபத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது.
ஒன்னு சாமுவேல் இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பது. நாபால் செத்து போனான் என்று தாவீது கேள்விப்பட்ட பொழுது தம்முடைய அடியானை பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே நாபாலின் பொல்லாப்பை அவன் தலைமேல் திரும்ப பண்ணினார் என்று சொல்லி போதும். இப்ப கவனிங்க, தம்முடைய அடியான் தாவீதுக்கு பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தர். அப்ப கவனிக்கிறீங்களா? தீமை எல்லா தீமையினின்றும் விலக்குகிறவர் மாத்திரமல்ல, உங்களை நோக்கி வருகிற தீமைகளை தடுக்கிறவராகவும் தேவன் இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அதனால தான் சொல்றேன், அவர் கரத்திலே இருக்கிறவர்களை அவர்களை நோக்கி வருகிற சகல தீமைகளுக்கும் அவர்களை தடுக்கிற தேவனாக தேவன் இருக்கிறார். அப்போ இங்க இந்த வார்த்தை அதான் சொல்லுது பாருங்க, பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தர். அப்போ நான் விசுவாசிக்கிற தேவன் சில நேரங்களின் வாழ்க்கையில வருகிற பொல்லாப்புகளை, தீமைகளை, துன்பங்களை, தொல்லைகளை, கஷ்டங்களை என் வாழ்க்கையில ஏற் பெரிய பாதிப்பை வராதபடிக்கு தடுக்கிறவராகவும் என் தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது படிங்க, ஒன்னு நாளாகமம் நாலு பத்து. ஒன்னு நாளாகமம் நாலு பத்து. ஒன்னு நாளாகமம் நாலு பத்து. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு. அப்போ தடுக்கிறவராகவும் இருக்கிறார், நீங்களாக்கி ரட்சிக்கிறவராகவும் இருக்கிறார், விலக்கி காக்கிறவராகவும் இருக்கிறார். எதிலிருந்து? உங்களை துக்கப்படுத்துகிற, உங்களை கஷ்டப்படுத்துகிற தீமை நின்று. இப்போ சில வலிகள் வருது, சில காயங்கள் வருது, சில நோய்கள் வருது, சில குழப்பங்கள் வருது, சில துன்பங்கள் வருது, சில குஷ் பெரும் கஷ்டங்கள் வருது, சில சிக்கல்களில நீங்க நினைச்சு போராடுறீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தையா கொடுக்கும்? தீமை உங்களை துக்கதான் படுத்தும். கரெக்டா? அப்போ உங்களை துக்கப்படுத்துகிற தீமைகளுக்கு விலக்கி காக்கிறவராகவும் தேவன் இருக்கிறார். அப்ப நீங்களாக்கி ரட்சிக்கிறவராகவும் இருக்கிறார், தடுக்கிறவராகவும் இருக்கிறார், விலக்கி உங்களை காத்தருளுகிற தேவனாகவும் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்க, யோவான் பதினேழு பதினஞ்சு படிங்க. யோவான் பதினேழு பதினஞ்சு. நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல். பாருங்க, இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்துல என்ன வேண்டிக் கொள்ளுகிறார்? நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல், நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி. அப்போ இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி பண்ணுகிற ஒவ்வொரு நாள் விண்ணப்பமே என்னவா தான் இருக்கு? அவரை பின்பற்றுகிற அவர் பிள்ளைகளை தீமை நின்று காத்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளுகிறார்.
கவனிங்க. அப்போ உங்களுக்காக இப்போ அவர் அடிங்க, பிதாவை அடிங்க, அவங்கள கஷ்டப்படுத்துங்க, அவங்கள காயப்படுத்துங்க, அவங்கள இன்னும் சிக்கல் கொடுங்க, இன்னும் தொல்லை கொடுங்க நான் வேண்டிட்டு இருக்கிறாரு. எபிரேயர் பதின் எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்துல அவர் என்ன பண்றாராம் பாருங்க. எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சு, எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சு, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக இருபத்தஞ்சு பா வேண்டுதல் செய்யும்படிக்கு
வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகிய
அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால்.
அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர்.
சரி, இப்போ எப்பொழுதும் உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி எப்பொழுதும் ஒரே வேண்டுதல் செய்துட்டு இருக்கிறார். அது என்ன பாருங்க, தமது மூலமாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவினிடத்தில் சேருகிறவர்களுக்காக. அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நாம் ஜீவனுள்ள பிதாவினிடத்தில் என்ன ஆக்கப்பட்டிருக்கிறோம்? சேர்க்கப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாம் இப்போ அவரிடத்துல சேர்க்கப்பட்டவர்கள், பிரிந்து போனவங்களா? சரி, அப்படி சேர்க்கப்பட்ட உங்களுக்காக வேண்டுதல் செய்யும்படி அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். உங்களை மாட்டி விடுறதுக்காக இல்லை, உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை. சில நேரம் பிதாவாகிய தேவனுக்கு நம்ம மேல எரிச்சல் வரலாம், கோபம் வரலாம், நாம் செய்கிற காரியங்களை கண்டு அவருக்கு கோபம் வரலாம். சில நேரம் ரட்சிக்க கூடாதபடிக்கு, சில நேரம் ஜெபத்தை கேட்க கூடாதபடிக்கு அவருக்கு மனசு இருக்கலாம். ஆனா நம்மை ரட்சிக்கிற நம்ம நமது ஆண்டவரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து அவர் மூலமாய் பிதாவினிடத்தில் சேர்ந்த நமக்காக எப்பொழுதும் அவர் என்ன பண்றார்? விழிப்போடு வேண்டுதல் செய்கிறார். என்னன்னா, முற்றுமுடிய முற்றுமுடிய அவங்கள ரட்சிங்க, ரட்சிங்க, ரட்சிங்க. அப்ப அவர் என்ன வேண்டுதல் செய்திருப்பார்? அதுதான் யோவான் பதினேழு பதினஞ்சுல பார்த்தோம். அவங்கள உலகத்திலிருந்து என்ன பண்ணாதீங்க, எடுத்துக்கொள்ளாதீங்க, ஆனா அந்த உலகத்தில் அவங்க அனுபவிக்கிற தீமை நின்று அவங்கள காத்தருளுங்கன்னு வேண்டார். அப்ப இப்பவும் அவர் என்னதான் வேண்டிட்டு இருப்பாரு? ஆண்டவரே அவங்க கஷ்டப்படுறாங்க, எடுத்துக்கங்க ஆண்டவரே, எடுத்துக்கங்க ஆண்டவரே, எடுத்துக்கங்க ஆண்டவரேன்னு இல்லை. என் பிள்ளை துன்பத்தை அனுபவிக்குது, என் பிள்ளை தரித்திரத்தை அனுபவிக்குது, என் பிள்ளை சகல சிக்கலில் மாட்டிட்டு இருக்குது, என் பிள்ளை வலிகளால் நிறைஞ்சிருக்கு, என் பிள்ளையுடைய வாழ்க்கையை குழப்பமா போயிட்டு இருக்கு, என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நோய்களில் அகப்பட்டு இருக்கு, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பெரும் கஷ்டத்துல நிறைஞ்சிருக்குது, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பயங்கர உபத்திரவத்துல போய் கொண்டிருக்கு. இவைகளை வா இவைகளை அனுபவிக்கவா நான் என் ஜீவனை கொடுத்தேன்? அப்ப என் ஜீவன் அவர்களை மீட்க தானே கொடுத்தேன். அப்ப அவங்கள மீட்டு கொள்ளுங்க, அவங்கள ரட்சித்து கொள்ளுங்க, அவங்கள காப்பாற்றுங்க, அவங்கள அதிலிருந்து விடுதலை ஆக்குங்க, அவங்கள அதிலிருந்து ரட்சிங்க, அவங்கள அதிலிருந்து தூக்கி எடுங்க என்பதை தான் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்து நமக்காக பண்ணுகிற விண்ணப்பமாகவே இருக்கும். அப்போ நாம பண்ற விண்ணப்பம் சம்டைம்ஸ் கேட்கப்படலனாலும் அவர் நமக்காக பண்ணுகிற விண்ணப்பம் என்ன ஆகுது பாருங்க. எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சுல முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். இருக்க போகிறார்ல, இருந்தார் என்று இல்லை, இருக்கிறார் அப்படின்னா அப்ப பாருங்க, இருந்தாருன்னா என்னைக்கோ அப்படி இருந்திருக்கிறார், இப்ப இல்லை போல. இருக்கிறாருன்னா இது வரைக்கும் அவர் செய்யல, இதுக்கு மேலதான் செய்ய போறாருன்னு அர்த்தம். அப்ப இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? இங்க கவனிங்க, இருந்தார் என்றால் எப்போ ஒரு காலத்துல இருந்தார். இருக்க போகிறார் அப்படின்னா இப்போ வரைக்கும் இல்லை, இதுக்கு மேலதான். அப்போ இருக்கிறார் என்றால் நேற்று இருந்தார், இன்னைக்கு இருக்கிறார், நாளைக்கு அப்படிதான் இருக்க போறாருன்னு அர்த்தம். அப்ப நேற்றும் எனக்காக விண்ணப்பம் பண்ணினவர், இன்றைக்கும் விண்ணப்பம் பண்ணி, நாளைக்கும் விண்ணப்பம் பண்ணி, எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் எனக்காக எப்பொழுதும் விண்ணப்பம் பண்ணி என்னை முற்று முடிய எல்லா தீமை நின்றும் ரட்சிப்பதற்கு அவர் வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார். அந்த வேண்டுதல் என்னை முற்று முடிய ரட்சிக்க வல்லமையுள்ள வேண்டுதலாக இருக்கிறது. எனக்கா, என் பிள்ளைகளுக்கா, என் குடும்பத்திற்கா, என்னுடைய சபைக்கா, என்னுடைய கர்ப்பங்களுக்கா, என்னுடைய நிலத்திற்கா, என் மிருக ஜீவன்களுக்கா, என் வேலைக்கா, என் வா என் வாழ்க்கைக்கா, என் எதிர்காலத்துக்காய் ஒவ்வொரு நாளும் அவர் விண்ணப்பம் பண்ணி கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் மைண்ட்ல நம்ம வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், இந்த தீமைகளை நினைச்சு நம்ம கவலைப்பட மாட்டோம். நைட் தூங்கும் போது, ஆண்டவரே நான் தூங்க மறந்து, நான் ஜெபிக்க மறந்துட்டேன், ஆனா எனக்காக ஒருத்தர் விழிப்பா பிதாவை நோக்கி விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கிறாரு, நிச்சயம் இந்த நைட் நான் மறிச்சிட மாட்டேன். ஏன்? ஏன்னா எனக்கான நாள் வரும்பொழுதுதான் மரணம். அப்போ எனக்கான காரியங்கள் என்னோட வாழ்க்கையில நிறைவேறும் மட்டும் என்னை எல்லா தீமை தீமையிலிருந்து எடுங்க, இவங்களை எடுத்துருங்க உலகத்திலிருந்து விண்ணப்பம் பண்ணல. இன்னைக்கு நைட் எனக்காக, இன்னைக்கு நைட்டு எனக்காக ஏசப்பா ஜெபிக்கிறாருன்னா என்ன ஜெபிப்பாரு? இவங்களை எடுத்துருங்க இன்னைக்கு நைட்டுன்னு ஜெபிக்க மாட்டாரு. இவங்க அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆண்டவரே பல துன்பம், பல தொல்லை, பல கஷ்டம், பல வேதனை, அதிலிருந்தெல்லாம் அவங்கள காப்பாத்தி வாழ வைங்கன்னு தான் கேட்பாரு. அந்த விண்ணப்பத்தை பிதா தள்ள மாட்டாரு. நிச்சயம் அந்த ஜெபத்தை கேட்டு முற்று முடிய என்னை ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருப்பார். இப்ப சொல்லுங்களேன், எல்லா தீமையிலிருந்து என்னை ரட்சிக்கிறவர், எல்லா தீமையிலிருந்து என்னை காக்கிறவர், எல்லா தீமையிலிருந்து என்னை விலக்கி காக்கிறவர், எல்லா தீமையிலிருந்தும் என்னை எப்படி அதை என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை காப்பாற்றுகிறவர். இப்ப பாருங்க, தீமையிலிருந்து என்னை காப்பாற்றும்படி எப்பொழுது விண்ணப்பம் பண்ணுகிறவர். அடுத்தது படிங்க, ஒன்னு கொரிந்தியர் பத்து பதிமூணு படிங்களேன். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
தேவன் உண்மையுள்ளவராய் உங்கள் திராணிக்கு
தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல்
சோதனையை தாங்கத்தக்கதாக
சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ள வேண்டிய போக்கையும், இப்ப சொல்லுங்க, திராணிக்கு மேலாய் சோதிக்கப்பட அவர் இடம் ஒரு நாளும் தரமாட்டார். என்ன ஆண்டவரே இப்படி அனுமதிச்சிட்டீங்களே. நான் ஒண்ணு சொல்றேன், கவனிச்சுக்கங்க. உங்களால் தாங்கக்கூடிய காரியங்களை தான் தேவன் அனுமதிப்பார். சம்டைம்ஸ் நாம் அவரை விட்டு ரொம்ப தூரம் போகும்போது தான் தாங்க முடியாத வழிகளை சத்துரு கொண்டு வந்து சேர்க்கிறான். ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார், என் கரத்துல இருக்கிறவர்களை ஒருவனும் பறித்து கொள்ளவே முடியாது. யோவான் பத்துல சொல்றார். அப்போ சில காரியங்கள் நம்மை ஏதோ பயங்கர வேதனைப்படுத்தி இருக்குன்னா அவர் கரத்துல இல்லாம போனதுனால தான் அப்படி என்பதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
கடவுள் பொய் சொல்ல மாட்டார், அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. அப்ப நிச்சயம் அவர் கரத்தில் இருந்திருந்தால் எந்த காரியமும் நம்மை பறித்து கொள்ள தேவன் அனுமதித்திருக்க மாட்டார். அப்ப எதையோ சில காரியங்கள் திராணிக்கு மேலாக நாம் சில காரியங்களை சந்தித்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயம் அன்னைக்கு நாம் அவர் கரத்துல இல்லாம போயிருக்கிறோம்னு அர்த்தம். நான் இப்ப சொல்றேன், திரும்பவும் அவர் கரத்துல நம்மை அர்ப்பணிப்போம். அவர் திராணிக்கு மேலாக தீமை அனுபவிக்க இடம் தரவே மாட்டார். நோ நோ நோ, அதெல்லாம் முடியாதுன்னுடுவார். ஆ யோபு வாழ்க்கையில வேணா பிசாசு போய் உத்தரவு கேட்டான், யோபுக்கு ஆண்டவர் என்ன பண்ண அனுமதி தந்தார். ஆனா இன்னைக்கு அவருடைய ஜீவனை கொடுத்து மீட்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு அந்த அனுமதி எல்லாம் அவர் கொடுக்கவே மாட்டார் என்று வேதம் திட்டம் தெளிவுமா சொல்லுது. வாய்ப்பே இல்லைன்றாரு. அல்லேலூயா. வாய்ப்பு இல்லை, தெளிவா அங்க சொல்றாரு. திராணிக்கு மேலா நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு, நீங்கள் துன்பப்படுவதற்கு, நீங்கள் தொல்லைப்படுவதற்கு, நீங்கள் கஷ்டப்படுவதற்கு, நீங்கள் வேதனைப்படுவதற்கு அவர் இடம் கொடுக்க மாட்டார். இடம் தேவன் கொடுக்க மாட்டார். இல்ல யோபுக்கு பண்ணினாரே, யோபுக்கு செய்தாரே, நான் இப்பவும் சொல்றேன், யோபுக்கு செய்தார், யோபுக்கு அனுமதி கொடுத்தார். ஆனால் அதே தெய்வத்தினுடைய வார்த்தை தான் இங்க சொல்லுது, உங்களுக்கோ அப்படிப்பட்ட சோதனை வருவதற்கு நான் இடம் தர மாட்டேன் என்று சொல்றேன். நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு யோபுவை போல உபத்திரம் ஆசீர்வாதம் வரும்னு வேணா எழுதிக்கங்க. ஆனா யோபுவை போல இழப்புகள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரங்கள் வரும்னு நினைக்காதீங்க. ஏன்னு சொன்னா தேவன் அவைகளுக்கு நமக்கு இடம் கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. அப்ப எல்லா தீமை நின்றும் என்னை காப்பாற்றுகிறவர் அந்த தீமைகள் என்னால் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் அனுமதிப்பாரே தவிர என்னால் தாங்க முடியாத அளவுக்கு என் வாழ்க்கையில அவைகள் அனுமதிக்க மாட்டார், இடமும் கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அப்ப சிம்பிளா ஏதாவது வருதா, நம்மளால் தாங்க முடியும் என்பதனால அனுமதிச்சிருக்கிறார். அப்ப ஏதோ ஒரு வழியையும் வச்சிருக்கிறார். தெளிவா சொல்றாரு பாருங்க. அப்பா சில விஷயங்களை நீ அனு நீ ஃபேஸ் பண்ணும் பொழுது நீ மூழ்கி போயிடுவே, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத. உன்னால் தாங்க முடிகிற அளவுக்கு தான் நான் அனுமதிச்சிருக்கிறேன். கொஞ்ச நாள் பொறுமையா இரு, நான் வழியை காட்டுறேன், அழகா அந்த வழியில எகிரி குதிச்சுட்டு மீண்டு வெளியில வந்துரு. அப்போ அந்த தீமை நின்றும் ரட்சிப்பதற்கு ஒரு போக்கையும் வழியையும் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அப்போ நம்ம நமக்கு வருகிற தீமைகளில நமக்கு நம்பிக்கை இல்லாமல் இல்ல, நம்பிக்கை இருக்கு, நிச்சயம் தேவன் காப்பாற்ற போகிறார். ஹல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் ஒன்னு எட்டு பத்து படிங்க, அது படிச்சு முடிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல்ல படிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்னு எட்டு படிங்க. ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கின்ற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரம் வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. பவுல் சொல்றாரு, முதல்ல உபத்திரம் வந்துச்சு, அடுத்தது பிழைப்போம் என்கின்ற நம்பிக்கையே போச்சு, அந்த அளவுக்கு பிரச்சனைகள். மூணாவது எங்கள் பலத்திற்கு மிஞ்சின பாரமும் வருத்தமும் எங்களுக்கு வந்துச்சு. நம்ம சொல்லலாம், என்னால தாங்க முடிகிற அளவுக்கு தான்ப்பா தாங்க முடியும், இந்த பிரச்சனை என்னால தாங்கவே முடியாது அப்படின்றோம். நான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்ட உபத்திரவங்களை ஃபேஸ் பண்ணாலும், எப்படிப்பட்ட பிழைப்போம் என்கிற விருப்பமும் இல்லை, பிழைப்போம் என்கிற நம்பிக்கையும் இல்லை, பிழைக்கணும் என்கிற விருப்பமும் இல்லை, பிழைச்சாலும் இந்த பிரச்சனைகள் மீண்டும் நம்மை வாழ விடுமா என்ற நம்பிக்கையே இல்லை, பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போயிடுச்சு. மூணாவது பலத்துக்கு மிஞ்சின பாரம். ஐம்பது கிலோ நான் இருக்கிறேன்னா இரநூறு கிலோ தூக்கி என் தலை மேல வச்ச முடியுமா? என் பலத்துக்கு மிஞ்சின பாரம், என்னால் தாங்க முடியாத வருத்தம் எனக்கு வந்துச்சு. ஆனா பத்தாம் வசனத்துல பவுல் சொல்றார், படிங்க பத்தாம் வசனம்.
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும்
ஆனா அத அத அவர் மென்ஷன் பண்ணும்போது என்ன மென்ஷன் பண்றாரு பாருங்க, மரணம் மரணம் என்று மென்ஷன் பண்றார். உபத்திரவம், பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லை, பலத்துக்கு மிஞ்சின பாரம், வருத்தம். ஆனா அது மரணம், மரண வலியை கொடுத்துச்சு, மரண வலிய. ஆனா பவுல் சொல்றார், அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்புவிக்க போகிறார். ஆமென். அவ்வளவுதாங்க. நான் சொல்றேன், என் பலத்துக்கு மிஞ்சின பாரம் எனக்கு வந்தாலும், என் பலத்துக்கு மிஞ்சின வருத்தம் என்னை போட்டு வருத்தினாலும், பயங்கர உபத்திரவங்களை நான் சந்திக்க நேரிட்டாலும், சில நேரம் நம்ம பிழைப்போமா அப்படி என்கிற நம்பிக்கையே இல்லாம போனாலும் நீங்க பிழைச்சிடுவீங்க. உங்க மேல இருக்கிற பாரமும் வருத்தமும் நீங்க தான் போக போகுது. நீங்க அந்த நீங்க சந்திக்கிற அந்த உபத்திரவங்கள் மாறதான் போகுது. உங்க மனசுல இருக்கிற அந்த மரண வலிகள் நீங்க தான் போகுது. ஏன்னா நீங்க ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவித்த தேவனா இருக்கிறார், தப்புவிக்கிற தேவனா இருக்கிறார், இனிமேல் தப்புவிக்க போகிறவராகவும் இருக்கிறார். இதுதான் இந்த மாத ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை. இந்த அஞ்சு மாசம் அல்லது பல வருஷங்களா உன் பலத்துக்கு மிஞ்சின பாரத்தை நீ அனுபவிக்கிறன்னா, உன் பலத்துக்கு மிஞ்சின வருத்தத்தை நீ ஃபேஸ் பண்றன்னா, பிழைப்போம் என்கிற நம்பிக்கையே அற்று போய் சில துன்பத்தையும் கஷ்டத்தையும் வலியையும் நோயையும் உபத்திரவத்தையும் வலிகளையும் தொல்லைகளையும் சிக்கல்களையும் நீ சந்திக்கிறன்னா, நீ சந்திக்கிற இந்த துன்பத்துல இந்த தீமையில பிழைப்போம் என்கிற நம்பிக்கையே இல்லாம போச்சுனாலும் நீ படுகிற இந்த உபத்திரவத்துல நிச்சயம் ஆண்டவர் நேற்று தப்புவித்தார், இன்னைக்கு தப்புவித்தார், இனிமேலும் தப்புவிக்க போகிறார். என் தேவன் என்னை தப்புவிக்கிறவரும் எல்லா தீமையினின்றும் என்னை விலக்கி ரட்சிக்கிறவருமாக இருக்கிறார். நிச்சயம் இந்த வார்த்தைகளின்படியே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சபையும் தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வாக்கு தத்தங்களை விட்டுறாதீங்க.